நல்ல பட்டியில கண்டாங்க எடுத்து என் கையால கட்டி விடவா. அடியத்த நீ மெத்த என் மெத்த ஏ ரகமா கொத்தோடு முத்து தரவா.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
அடி என்ன நீ ரகமா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்களத்து மல்லிபுரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்களத்து மல்லிபுரத்தி நம்ம கதையில இருக்குதடி. அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தின தின நடக்குதடி. அடி தப்பாம நான் ஒண்ணு சிறை எடுப்பேன் ரெண்டு ஒன்னாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் முள்ளு என் ரகை கல்யாண வைபோகமே. கனகத்தில்
காடகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடும் சமியரையா எந்த ஊரையா எடுத்து கூறையா யா.
கனகத்தில் பாட்டு பாடும்
கானகத்தில் அகத்தில் அகத்தில் அகத்தில்
கனகத்தில் கானகத்தில் அகத்தில் அகத்தில் அகத்தில்.
அகத்தில் அகத்தில் கானகத்தில் மாட்டு பாடும் காவல்காரனை காவல்காரனை காவல்காரனை. யானை யானை
என்னை யாருன்னு கேட்கிறீங்க, நீங்க யாரு?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
கேட்கறத கேட்டா சொல்றது சொல்லுங்க.
சொல்றத சொன்னா கேட்கறத கேட்பான்.
கேள்வின்னு வந்தா பதில் ஒன்று இருக்கணும்ல.
என்னது பதில் ஒண்ணு இருந்தா கேள்வி ஒண்ணு இருக்கும்ல.
கேள்வின்னு வந்தா பதில் இருக்கணும்ல. சரி, இப்ப கேட்கறீங்களா இல்ல சொல்றீங்களா?
நீங்க சொல்றீங்களா கேட்கறீங்களா?
எனக்கு சொல்லவும் தெரியும், கேட்கவும் தெரியும்.
எங்களுக்கு கேட்கவும் தெரியும், சொல்ல தெரியும்.
அப்ப கேட்ட வேண்டியதானே?
அப்பு என்ன ஏ நீங்க சொல்ல வேண்டியதானே?
கேட்க வேண்டியதானையா? உன்னை யாரையும் தடுத்தா? நீங்க கேட்க கூடாதுன்ற ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேனா?
ஓஹோ, உங்களை சொல்லப்படாதுன்னு நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேனா?
சொல்லுங்க. நீங்க எதை சொல்ல சொல்ற?
எதை கேட்க சொல்றீங்க? நாங்களும் பேசுவோம். எங்களும் அட்வான்ஸ் போட்டு தான் கூட்டியாந்துருக்காங்க.
நீங்களும் பேசுவீங்களா?
பேசுவான்.
சரி பேசுங்க. உங்க பேச்ச நானே கேட்டுக்கிறேன். இல்லையா?
சரி, என்ன பேச?
பேசுங்க.
என்ன பேச?
நாங்களும் பேசுவோம். நீங்கல்ல பேசுங்க பேசுங்க.
அம்மா அதான் பேசுனல்ல, கானகத்தில் பாட்டு பாடு சாமியாரி அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கேன்.
அது கேள்வியா கேட்டீங்களா? சரி, உன் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சரி, பிரம்மச்சாரினா
அடியேன் ஒரு பிரம்மச்சாரி, சாமியார் கிடையாது. கானகத்தில் பாட்டு பாடும் சாமி.
சாமியாரியா?
நான் சாமி கிடையாது, நான் பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரினா
பிரம்மச்சாரினா மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இருக்கக்கூடிய மூன்று வித ஆசை வெறுத்தவன் நான்.
ஓ, மூணையும் பிடிச்சி ஒட்டை பிடிச்சி அறுத்தாச்சு.
ஒட்டப்படுத்தி அரிச்சு உன் வாயில உணர்ந்து வச்சு கூறு கட்ட குப்பை தரித்திரம் மிச்சமா பேசிக்கிட்டு இருக்க.
என்ன நீங்க தான் சொல்ற, நானா சொல்றேன், நீங்க தான் சொல்றீங்க.
ஏண்டா நான் சொன்ன வார்த்தை தெளிவாக தானே சொன்னேன். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசையும் அறவே வெறுத்தவன் அப்படின்னா என்ன?
அப்படின்னா அப்படின்னா என்ன?
சுத்தமா மனதில் இருந்த ஆசைகளை அகற்றி விட்டவன் அப்படின்னு அர்த்தம்.
ஓ, சுத்தமா அகற்றியாச்சா?
ஒடுக்கியாச்சு. கை எங்க போகுது?
ஏன் ஏன் அப்படி வெளி?
ஏய், கை பதனம் வாய் பதனமியா?
சரி சரி, ரொம்ப
சபை நாகரிகம் ஒண்ணு இருக்குல்ல, அகற்றியாச்சு. கையை எங்க காட்டின பண்ணி கவட்டுகள் விட்டு காட்டிக்கிட்டு இருக்க.
ஏன் சாமி நான் கேட்கிறேன், இந்த உம்மா இங்க பாருங்க, கொட்டியா அத்துப்படியா அப்புறம் சும்மா அப்புறம் அப்புறம்.
ஏய் பேச்சக்காரு, அதுக்கு தான் சொன்னேன், உன் பழக்க வழக்கம் பேச்சுவார்த்தையும் சரியில்லை. இந்த கை தம்பி
சாமி இப்படி நின்று பேசுறேன், நான் அரங்கேற்றமா பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஊர்ல.
அது இல்லையா, அதுக்காக கையை கூடிய காட்டக்கூடிய இடத்தை தவறா காட்டக்கூடாதுல.
அப்புறம் என்ன இயலிசை நாடகம் இல்லையா? அப்படி ஒரு பாவனையோட சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல, தவறா நினைக்காதீங்க.
அப்படியா?
ஆமா சாமி, பாவனை.
பாவனையா? சரியா சரியா சரி. சொல்லுங்க.
சரி, உங்க பேரு?
யார் பேரு?
உங்க பேரு?
என் பெயர் நாரத மகரிஷி.
ஆமா, நாரதரா?
ஆமையா?
நீங்களா?
ஆமா.
என் கடவுளே, என் தெய்வமே, இன்னைக்கு தான் சாமி உங்களை உயிரோட பாக்குறேன்.
மற்ற நாள்லாம் ஓவியத்தில் பார்த்துருப்பீங்க, சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓவியங்கள் வரைபடங்களை பார்த்திருக்கேன். ஆமா சாமி, நீங்க தான் நாரதரா?
ஏன்னா இன்னைக்கு தான், ஏன் தெரியுமா, என்னை பார்த்து வணங்கி கும்பிட்டு கையெடுத்து இன்னைக்கு தான் உயிரோட பார்த்துருக்கல.
ஆ ஆ சரி. ஆ ஆமா சாமி.
அதான் உண்மை. 4 நாளைக்கு நல்லாடுறா அப்படின்னு உன்னையும் நானும் ஆசீர்வதிப்பேன்.
ஏன் அஞ்சா நாள்? ஆ
ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கை என்பது 4 நாட்களில் முடிஞ்சிடும்.
ஓஹோ, சரி.
ஏன்னா அப்படி சொல்றீங்களா? வாழ்க்கைக்கு முக்கியமான நாள் என்பது நாடு தான். அது என்ன நாள் அப்படின்னா, முதல் முறையாக தாயின் கருவயிற்றிலிருந்து உருவாகி குழந்தை பிறக்குது இல்லையா?
ஆ ஆ சரி.
பிறப்பது என்பது வாழ்க்கையின் முதல் நாள்.
ஒரு முதல்ல.
பிறகு அறிவு பெறுவதற்காக கல்வி படிப்பதற்கு இல்லையா?
ஆ ஆமா.
படிப்பது என்பது வாழ்க்கையின் இரண்டாவது நாள்.
ஓஹோ, சரி.
மூன்றாவது இனவிருத்தி, ஒரு ஆண் மணி சேரும் இல்லையா, மனம் முடிப்பது, திருமணம் பண்றோம் இல்லையா, மனம் முடிப்பது என்பது மூன்றாவது நாள்.
ஆமா. ஆஹா சரி.
கடைசியில் ஆண்டு அனுபவிச்ச செத்த பின்னால் கட்டையில் போவது இறப்பது என்பது ஒரு நாள்.
ஆ சரி.
பிறப்பது, கல்வி கற்பது, மனம் முடிப்பது, இறப்பது. இந்த மனிதனுக்கு முக்கியமான நாள் 4 நாள் தான்.
ஓ சரி.
அப்படின்னா நீ பிறந்ததுலேருந்து சாகிறது வரைக்கும் நல்லாரியா அப்படின்றது சுருக்கமாக சொன்னி 4 நாளைக்கும் நல்லாறான்.
ஓ சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
இதான் வாழ்த்தினுடைய தத்துவம். சரியா?
நீங்கள் சரி சாமி, மகிழ்ச்சி. உண்மையிலேயே உங்களை சந்திச்சதுல அவ்வளோ மகிழ்ச்சி சாமி.
எனக்கு மனமகிழ்ச்சி அதே இருக்கு எனக்கு.
ஆ இடம் அப்படியாப்பட்ட இடம் இல்லை, இப்படியே புண்ணியமான இடத்துல உங்களை சந்திச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு சாமி.
ஆனால் எப்படி நொட்டியை வச்சு எப்படி இது தெரியுமா? ஆமா இருக்கணும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி.
உங்க பேர் தான் நாரதர்.
ஆமையா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா?
ஆ
நான் பிரம்மச்சாரி.
கல்யாணம் ஆகலையா?
கிடையாது.
கல்யாணம் ஆகலையா?
ஆமையா. ஏன் அப்படி கேட்குறீங்க?
கல்யாணம் ஆகலையா?
கிடையவே கிடையாதுயா.
ஏன் கல்யாணம் ஆகலை? என்ன காரணம்?
அதான் நான் அந்த சொன்னேன்ல, அந்த மூன்று வித ஆசைகள் அதெல்லாம் இல்லை இல்லை, அதனால எனக்கு கிடையாது.
ஆமா. ஓ, அந்த மூணு இல்லாதனாலதான் கல்யாணம் பண்ணலையா?
சாமி நீங்க விரிவா சொல்றிய, நான் சுருக்குறி சும்மா ஒரு அப்புறம் எரிச்சம் தான் கலப்பாமா, அப்புறம்
ஏய் என்னடா என்ன எரிச்ச
எரிச்சலை கலப்பாமான்னுங்கிறேன்.
தம்பி?
என்ன என்ன தம்பி உங்க அப்பன் எங்க அப்பனு சேர்ந்துக்கிட்டு அடிச்சாங்க தம்பி.
எல்லாம் மீறி போகுது. ரொம்ப வார்த்தை தடிக்குது, வார்த்தை ரொம்ப தடிக்குது.
என்ன தடிக்குதுன்னு கேட்கிறேன்.
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதியோட நீ பேசுறியான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பேசு.
நான் கேட்கிறேன், ஏன் கல்யாணம் ஆகல? கேட்டதுக்கு மட்டும் பதில்.
என்னை பார்த்து இது வரைக்கும்,
எது அது விரைக்காது, இன்னி அது விரைக்காது. விரைச்சா என்ன, விரைக்காட்டினா என்ன?
டேய் இது வரைக்கும் என்னை பார்த்து இது வரைக்கும் யாரும் கேள்வி கேட்டதில்லை.
ஓ, இது வரையிலும். ஓ ஆ ஆமாம், சரி ஆ சரி சரி, ஆமாம், ஆ சரி சரி.
ஆனா உன் கேள்வி உன் வார்த்தை ரொம்ப வித்தியாசமா போய்கிட்டு இருக்கு. அளவா பேசுங்க. ஏன்னா ஆற்றின் அளவறிந்து ஈக அது ஒரு போற்றி வழங்கும் நெறி என்றார் வள்ளுவன். ஆற்றுல விடணும், அளந்து விடணும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். சபை நாகரிகம்னு ஒன்று இருக்கு. இந்த சபையில நாகரிகம் இல்லாமல் பேசி தயவுசெய்து என்னை கிளப்பி விட்டுறாத கோபத்தை.
நான் ஒன்றும் சொல்ல வரல, நான் ஒன்றும் சொல்ல வரல. ஏன் கல்யாணம் ஆகலை என்னுடைய கேள்வி.
எனக்கு எனக்கு அந்த அந்த நோக்கம் இல்லை.
நோக்க முடியல இல்லை?
உட்காந்துட்டு பேசுவோமா?
சரி, கேட்டா கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
பொறுமையை பொறுமையை சோதிக்கிட்டு இருக்க நீ.
ஏன் கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் பண்றதுக்கு துப்பு இல்லை, கோவம் மட்டும் மச்சர் பண்ண சும்மா நிப்பாட்டுங்க.
டேய் துப்புல என்னமா நீ நம்ம கூட்டி அந்த நிப்பாட்டு மாதிரி பேசுற? இல்லை நீ நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியா?
ஆமா, என்ன காரணம்?
ஒரே வார்த்தை சொல்றீங்க, அதுக்கடுத்து கேட்கக்கூடாது.
சரி சரி சரி, பிடிக்கலையா இல்லை சுத்தமாவே இல்லையா?
எனக்கு பிடிக்கல. என்ன சித்தமெல்லாம் முழு கட்டினா இருக்கு?
அட இல்லைங்க, கல்யாண ஆசை இல்லை.
ஆசை இல்லை, யாரவே வெறுத்துட்டனியா?
ஆ
அந்த எண்ணம் கிடையாது எனக்கு.
எண்ணம் இல்லை, ஆனா அதெல்லாம் இருக்கு.
ஆமா, ஏன் அதெல்லாம் இருக்குமே. உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு?
என்ன?
இந்த பாத்திரம் நாங்கள் போட்டுக்கூடிய இந்த இந்த தோற்றம் இருக்கிற இந்த பாத்திரம் இதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நடந்துக்கிறோம்.
சரி சரி, ஆ ஆ
ஆசை என்பது ஆசை இல்லாதவன் அரை மனிதன். பொதுவாக சொல்லணும்னா எல்லா ஜீவனுக்கும் இறைவன் படைக்கும் போது ஆசையை படைச்சிருப்பானியா?
சரி சரி, ஆ ஆ ஆ
அதில் நாங்கள் என்ன நீங்கள் என்ன எல்லாருக்கும் உண்டுதேன். ஆனால் அதை இந்த தோற்றத்துக்கு ஏற்றவாறு கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் ஒதுக்கி வச்சிருக்கோம்.
ஓ,
அவ்வளோதான்.
நீங்களா ஒதுக்கி வச்சிருக்கல, அதுவா ஒதுங்கி கிடக்குதா?
ஓரமாக கிடக்க நஷ்டம் நடுவில் கிடக்குது. உங்க நடு வீட்டுக்குள்ள ஒதுக்கி கிடக்குன்னு கேட்குற.
ஏன் அப்படி கோபப்படுறீங்க? நீங்க தானே சொல்றீங்க, நானா சொல்றேன்?
அப்புறம் என்ன ஆசையிலே அறவே வெறுத்தான்னு சொல்லிக்கிட்டே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்க.
சரி விட்டுருங்க, எதுக்கு உங்களுக்கு கோபம் வருது? ஏன்னா வேணாம், அதை பத்தி.
கோபத்தை நீ கிளப்பி விட்டுக்கிற அப்புறம் ஏன்டா
சரி விடுங்க, ஏன் கோபப்படுறீங்க? உங்களை பத்தியான கேட்கிறேன், வேற தவறா
என்னைய பற்றி கேட்டா அதுக்காக நோண்டி நோண்டி கேட்பியா?
கோபம் மட்டும் வருது.
உன் பேச்சு அப்படி போய் தெரியாது.
ஓ ஒரு பொம்பளை போட அமுக்க முடியாது.
பொம்பளை பட்டா நீ என்ன ஏற்பாடு பண்றியா?
ஏன் தூக்கி படுத்த தட்டி ஆம்பளை போட்டு அமைக்கிற கிழமை நான் போ ஒரு 10-15 பொம்பளை சும்மா பாட்டுங்க.
வேணா போய் கூட்டு வா, வேற வேலையில் பாரு. எங்களுக்கு பேச்ச கொரடா முதல்ல.
நல்ல மனுஷங்கிட்ட பேசலாம்னு தான் 3 இல்லாத ஆளுக்கிட்ட பேசி என்ன புண்ணியம்?
3 நாள் நீங்கள் போய் வாங்கி இது பண்ணிடுவீங்க.
சரி விடுங்க, பிரச்சனை விடுங்க.
என்ன விட சொல்ல பிரச்சனை?
அப்பா நல்லா இருக்காரா?
அப்போ எப்படி கேட்குறீ இப்படி கேளியா? எவ்வளோ சந்தோஷமா இருக்கு கேட்கும் போது காதுக்கு இனிமையா.
சரி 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 சரி, நல்லா இருக்காரா?
உண்மையிலே எங்கள் அப்பா நல்லா இருக்காரியா? ம், நல்லா இருக்காரு.
சரி சரி, கேட்டால் கோச்சுக்க மாட்டியல?
ஏன்யா என்னய்யா இப்போ தான் நல்லா தானே கேட்குறீங்க?
அதானே, நீங்க சிரிச்ச முகத்தோடு இருக்கிறனால கேட்குறேன்.
அதே சந்தோஷமா இருக்கனே. இப்போ நீங்கள் கேட்டீங்களா அப்பா எப்படி கேட்டு இப்படி நல்லா விசாரிக்கிறீங்க, நல்ல வார்த்தை தானே.
சரி சரி, எது படுத்திருக்கும் போது மாடு கீடு மிதிச்சிருச்சா?
ஆமாம், அதுக்காகத்தான் உங்கள் நாடு வீட்டில் போயிட்டு முதிக்குதுமா இதெல்லாம் ஓட்டு. டேய் எல்லாம் மீறி போயிட்டே இருக்க நீ, அப்புறம் வந்துடும் எனக்கு.
சரி விடுங்க, எதுக்காக
படுத்துருக்கும் போது மாடு முதிக்குதா? ஏடா உன்னை கூறுகட்ட குப்பையாடா நீ?
விட்டுருங்க. சரி விடுங்க, பிரச்சனை விடுங்க.
எங்கே போய் படுத்து கிடந்த? உங்க நடு வீட்டில் வந்து படுக்கையில் அந்த முடிச்சு பிடிச்சி. ஏ
அப்புறம் ஏன் உங்களுக்கு வேலை செய்யல?
என்னையா கல்வன் பைத்தியாரத்தனமா இருக்கேன். எனக்கு வேலை செஞ்சானா வேலை செய்யிட்டு உனக்கு என்னடா? வேலைக்காரன் சாமி வெளியில் கிடந்தானா உள்ள கிடந்தா உனக்கு என்னையா?
உங்க
ஓ வேலையை நீ பார்த்துட்டு போயா.
சாமி எப்படி கிடக்கு
உட்காந்துக்கிட்டு பேசுவோமா? எப்படி இருக்கு ஏது இருக்கு?
கேட்குறேன். இல்லை ஒரு சந்தேகம் தான்.
அறிவு கெட்டவனே, மாடு முதிச்சான்னு கேட்குற.
ஆ எப்படி இந்த குஞ்சுதான் செத்துருச்சே, நீ இருந்தான்னா இல்லாட்ட அறுத்து அப்படியே அத்து நாய்க்கு தூக்கி போடுங்கிறேன்.
ஒரு பழமொழி கூட உண்டு தெரியுமாடா? கோழி முதிச்சு குஞ்சு சாகுமாடா? அடுத்து அதுக்கு தான் இந்த நாய் ஒன்று காத்து கிடக்க, எப்போ அறுத்து கீழே விழுகும்ண்டு.
இது எதுக்கு இருக்குது?
இந்த நாய்க்கு பத்தாது, முதல்ல அடுத்த நாய்க்கு போயிட்டார் இவர்.
ஆமாம் சரி சரி விடுங்க.
எதை விட நல்லா இருக்காரு.
அப்பா நல்லா இருக்காரா சாமி? என்ன வேலை பார்க்குறாரு?
எங்க அப்பாவா?
ஆமாம்.
ஏய், எங்க அப்பா வேலை இல்லையா? தொழில் என்பது படைப்பியா? அந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவனையும் படைக்கிறது எங்க அப்பா தான்.
கேட்டால் கோச்சுக்க மாட்டீங்களா?
இல்லையே, நான் அப்படிலாம் நீங்க கேட்குற வார்த்தையை பொறுத்த இருக்க எனக்கு கோவம் வர்றது வராது.
சரி சரி.
நியாயமாக இருந்தால் எது கோவப்படணும்?
படுத்திருக்கும் போது கூட அந்த ஆசை வரல.
யாரு
சரி சரி, கண்ட்ரோல் கண்ட்ரோல் சரி சரி.
உண்டதுனா பல்லு உதிர்ந்து போயிடறான். போறான் பெரிய நாடா படுத்திருக்கும் போது உங்க இதில் விட்டு போய் வருது.
எந்த பொம்பளையும் போட்டு அமுக்கிறதுக்கு துப்பு இல்லை, வெக்க மச்சர் இல்லாமல் நாராயணா ஓராயணா நடிச்சுக்கிட்டு வந்துட்டு சும்மா நிப்பாட்டுங்க. ஆமாம்
பொம்பளை போட்டு அமுக்குறது துப்புல இன்றியா சிரிக்கிற ஆத்தாமார்கள்லாம்.
ஆமாம். அப்புறம் என்ன?
ஏன் டே டே இதரா வேணாம்.
சரி சரி விடுங்க. சரி, என்ன வேலை பார்க்குறாரு உங்க அப்பா?
எங்கள் அப்பா படைக்கிறார் ஜீவ உற்பத்தி.
எதை எதை படைக்கிறார்?
ஏய், இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவனையும் படைச்சது எங்கள் அப்பா தாயா.
மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது, கோழியை படைச்சது, குஞ்சை படைச்சது.
எங்கப்பா எங்கப்பா தான் எல்லாமே அனைத்தும் சகலமும் எல்லாமே எங்கள் அப்பா தான். ஏ எங்கப்பா தாயா? எங்கப்பா தான்? எங்கப்பா தான்டா.
ஏன் குஞ்சை படைச்சது?
ஓ குஞ்சா.
அட இல்லைங்க, ஏன் குஞ்சை படைச்சாரு? ஏன் குஞ்சு நான் சொன்னேன்? ஏன் குஞ்ச?
டேய், அதை சொல்றதை எப்படி கேட்கணும்னா, ஏன் குஞ்சுன்றத குஞ்சை ஏங்க படைச்சார் அப்படி கேட்கலாம்ல.
ஓ அப்படியா? இனிமேலுக்கு சரி சரி, இனிமேலுக்கு அப்படி கேட்குறேன் சாமி.
கேட்கிற விதம் இருக்கியா?
காட்டுக்குள்ள காவல் காக்கிறவன் தானே
குஞ்சாகப்பட்டது பேடையாக, பேடையாகப்பட்ட சேவலோடு கூட அப்புறம் ஜனையாக முட்டையிடு, அப்புறம் குஞ்சு வரைக்கும் சுழற்சி அடுத்தடுத்தது தோற்றத்தின் அடிப்படை அப்படி தாயா போகும். என்னையா இதெல்லாம் ஒரு கேள்வியே.
சாமி. இவ்வளவு அருமையா பேசுறீங்க, மேல ஒருத்தர் வந்திருக்கிய, உண்ணி அடிச்சு கிடக்க பாருங்க.
ஆமா. டேய், சிரிப்பா இருக்க உங்களுக்கு? ஊரே சிரிக்குது. இவன் சொன்ன வார்த்தைக்கு ஏன்டா சிரிக்காத பேசக்கூடிய அவன் வந்து எதை பிடிச்சிக்கிட்டு ஏடா அறிவட்ட முட்டை ஏடா இவனுக்கு வாயில தான் வந்துட போகுது.
இல்ல பாருங்க, பெரிய உண்ணி ரத்தத்தை குடிச்சிட்டு கிடக்கு. வெடுக்குன்னு புடுங்கி எறியலாம்னு பார்த்தா புடுங்க விட மாட்டேங்கிறேன்.
டேய் கூறுகட்ட குப்பையாடா நீ.
ரத்தத்தை உறிஞ்ச உறிஞ்ச இத்த தண்டி வந்துடும்.
இறைவனுடைய படைப்பிலே அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏன் ஆடு மாடுகளுக்கு கூட அந்த மார்புன்றது மச்சம் அது வந்து இயற்கை படைப்புடா.
ஓ
முட்டா பயலாடா நீ, தவறா போய் அதை போயிட்டு உண்ணின்னு கிடக்கிறக்கல. அறிவு இருக்கா நீ?
மா மா
இதை எங்க உனக்கு இல்லையா? இல்லை இல்லை யாருக்கு இல்லையாடா? பொதுவாக மார்பு இருக்கிறது பொதுவானதுடா.
மா மச்ச அது?
முட்டை பிறப்ப போய் கேவலமாக பேசுற. அப்புறம் இது என்னது? இது மார்புடைய மச்சப்படாது.
ஓ ஆ சரி
இதை போய் உண்ணின்ற அது பெருசாக இருக்க ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கான். பெருசாக உன்னை அளக்கட சொன்னாங்களா? நல்ல வேலை மேலே பார்த்தாலும் உன்னின கீழே பார்த்துருந்தா
சரி. பாட்டுக்க முதல்ல. எது மேலே பார்த்தா உண்ணி, கீழே பார்த்தா தூவா.
பேச்ச குறைச்சிக்க. என்ன சொல்லி இப்போ எனக்கு நானே யோசிக்கிறேன். ஏன்னா அடுத்த கட்ட ரங்கருக்கு நீ போறைய விஷயத்துக்கு வந்துருவான்.
சரிங்க சாமி. உங்க அம்மா பேர் என்ன சாமி?
அம்மா பெயர் கலைவாணி.
எங்க இருக்காங்க?
கல்விக்கு அதிபதியாக இருக்கிறாள். வெண் தாமரையிலே வீட்டில் இருக்கிறாள் என் தாய்.
சரி சாமி, இவ்வளவு அறிவா பேசுறீங்கல்ல, எல்லாத்தையும் படிச்சது உங்க அப்பான்னு சொன்னீங்க.
ஆமா,
நீங்க பிறந்தது யாருக்கு?
நாங்க பிறக்க கிடையாது, நாங்களும் தோற்றுவிக்கப்பட்டவர்கள்.
அப்ப அம்மாவுக்கு பிறக்கலையா? நாங்கெல்லாம்
தாயின் கரு வயிற்றில் உருவாகி பிறப்பதல்ல, எங்களை பார்த்து தோற்றங்க.
சாமி இந்த உண்ணி பிரச்சனைன்னா இங்க முடியல.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு உனக்கு அந்த பிரச்சனை வந்துடும், இப்போ நீ போய் சமாளிச்சுக்க.
இல்ல சாமி, நீங்க பிறந்தது உங்க அம்மாவுக்கு கிடையாது, அப்படித்தானே?
சொல்லுங்க. ஆமா,
ஆனா நான் பிறந்தது எங்க அம்மாவுக்கு தான்.
அது வந்து மனிதனுக்கு பிறப்பு அப்படித்தானே, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
அப்ப நீங்க எப்படி எனக்கு அந்த பிறப்பு ரகசியம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்க அப்படி இல்லைங்க. நாங்கெல்லாம் எங்க அப்பா பிரம்மா இருக்கார்ல, அவருடைய இந்த தொடை இருக்கு இல்லையா, அதுல இந்த வலது பக்கம் முன் தொடையில் இருந்து தோற்றுவிக்கப்பட்டவர்கள்.
ஆமா ஆமா, ஒரு தொடையில இருந்து வந்த எவ்வளவு எவ்வளவு ஒற்றுமை வாத்தியலா உங்களுக்கு எனக்கு?
ஆமையா, எப்படி சொல்றீங்க? நான் வலது பக்கம் தான், நீ இடது பக்கமா?
இல்ல, நீங்க தொடையில, நான் இடையில.
அப்புறம் அப்புறம் எப்படி ஒற்றுமை? ஆமா, எந்த இடையில?
அந்த இடையில தான்.
ஏடா தொடக்கி இடைக்கு 90 மைலாண்டு கட்ட கதையோட இருக்கு உங்க கதை.
அதே தான்.
டேய், வேற மாதிரி போய்கிட்டு இருக்க நீ. ஏன்னா இடையிடை பிறப்பது வந்து அந்த மனிதனுடைய பிறப்பு, தாயுடைய யோனி வழியாக வருவது.
சரி, ஆமா ஆமா, அதைத்தான் சொல்றேன் நானு.
அது உங்களுடைய பிறப்பு, நாங்கள் தோற்றுவிக்கப்பட்டவர்கள். ஆமா, உங்களுக்கு எங்களுக்கு நிறைய வித்தியாசம்.
நீங்க தப்பாவே நினைக்கிறீங்க இல்லையா?
இல்லை இல்லை, நீங்க வித்தியாசங்கள் இருக்குல்ல.
சரி சாமி, சரி சாமி. இந்த இது எதுக்கு சாமி வச்சிருக்கீங்க?
இதுதான் என் சப்த தாள கட்டை. இதுக்கு வந்து பாட்டு பாடும் பொழுது தாளம் இசைப்பதற்கு.
நல்லா இருப்பிய, 2 நாளைக்கு தாரியலா?
அதான் தரமாட்டேன்.
சும்மா தாங்க சாமி, சும்மா தாங்க.
அது என்னுடையதுயா? ஏன் ஜாமானுக்கு நீ கேட்குற?
அட வாடகை கூட வாங்கிக்கிறீங்க சாமி, தாங்கனுங்கிறேன்.
அதெல்லாம் என் ஜாமான வாடகைக்கெல்லாம் விடுறது கிடையாது, இது எனக்கு மட்டும்தான்.
சும்மா தாங்கன்னு அப்புறம் கொத்தோட அத்துப்படி ஏத்த அப்புறம் தாங்கன்னா அப்புறம்
டேய், எதுக்குடா அது உனக்கு? நான் வந்து பாடும் பொழுது தாளம் வாசிப்பேன், நீ எதுக்காக?
இந்த இவருக்கு காய் அடிக்கடிச்ச செல்வராஜ் மாமாவுக்கு.
யாரு இந்த மிருதங்கா இருக்காரு அவருக்கா?
ஆமா, சேட்டை தாங்க முடியல, பேச்சு உளுத்த பேச்சா பேசுறாப்புல.
ஏன்? சரி, அதுக்கு என்ன செய்யணும்?
காய் அடிக்கணும்.
ஓ, வாய் சும்மா தானே இருக்கு,
ஒரு நாள் அடிச்சு பார்த்தி அடிபட மாட்டேங்குது, கடிச்சும் பார்த்தி கடிபட மாட்டேங்குது.
அப்ப கடிச்சிரு. அப்ப என்னதான் வச்சிருக்கேன்?
அதை வச்சுட்டே நசுக்கணும்னுங்கிறேன்.
டேய் போடா கூறு கட்டவனே, இதுல காய் அடிக்கிற கட்டையா? தாளம் விசிக்கக்கூடிய கட்டடா.
எதில் பிடிச்சி அடிக்கிறிய?
இதில் கையில் கரத்தில் தானே, வெள்ளக்கரத்தில்.
எப்போவெல்லாம் அடிப்பீங்க?
அது பாட வேண்டும் என்று அந்த நோக்கம் வரும் பொழுது எங்க அது என் பாட்டனுடைய நாராயணனுடைய அந்த முகம், அந்த அருள் எனக்கு கண்ணுக்கு தெரியும் போது, ஆஹா நாராயணனை பற்றி பாடணுமே, என் பெருமாளை பற்றி பாடணுமே, கண்ணனை பாடணுமே, கிருஷ்ணனை பாடணுமே அப்படி என்ன வரும்போது எனக்கு அந்த நோக்கம் வரும்போது பாடிடுவேன்.
ஓ, எப்போ பாடுவீங்க? ஆஹா, ஆ ஆ, சரி.
அப்போ வாசிப்பேன்.
ஓ, என்ன வர்றப்ப நீங்களா செஞ்சுக்கிறீங்க? கட்டே அடிக்கிற வேலையத்தே.
நீங்களா செஞ்சுக்கிருவீங்களா?
அட கட்டே அடிக்கிற வேலையை சொல்றேன்.
எங்க உங்க வீட்டில் நடு வீட்டில் இருந்து செய்ய சொல்றியா?
அட ஐயோ, அதை தேங்க அதை தேங்க கேட்கிறேன்.
நாங்களா எங்க வேலையை நாங்கள் செஞ்சுக்கிறோமியா, அதுக்கு நீ ஏன் வர்ற? என்ன
கொஞ்சம் கொஞ்சம் இதாக இல்லாமல் கொஞ்சம் பேசுங்களேன், எனக்கு சந்தோஷமா. சரி, ஒரு சின்ன சரி.
நீ கேட்கிற கேள்வியை பொறுத்தானே. இப்ப ஒருத்தரை பார்த்து ஒருத்தர், ஏன்னா முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகடங்க நட்பது நட்பு.
மொத மொத நக்கிறது என்னது?
ஒரு முகம்
மொத மொத நக்கிறதா?
என்னமோ சொன்னீங்களே இப்ப.
ஆமாம், முதல்ல அப்புறம் நடுவில் அப்புறம் கடைசியில்.
இல்லை நீங்க தானே சொன்னீங்க.
டேய், முகநக நட்பது நட்பன்று.
ஆ அப்படி அதுவா?
நட்புன்னா என்ன?
நான் கூட மொத மொத நக்கிறது நக்கிறது.
நீங்கள் நல்லா முதல்ல செய்ய வேணாம், கடைசி செய்ய வேணாம், நீங்கள் நல்லா போய் உள்ளே போய் செஞ்சுக்கோங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி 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 சாமி.
அந்த மாதிரி முகமலர்ச்சிக்கு அகமலர்ச்சிக்கு காரணம் ஒருவருடைய அந்த பேசக்கூடிய விதம், வரவேற்கக்கூடிய விதம், அதை வச்சு தான் இருக்கு சந்தோஷம்.
ஆ ஆ ஆ சரி சாமி, சரிங்க சாமி.
சரியா? சரி, இப்போ என்ன செய்யலாம்?
சரிப்பா சாமி. வேறு என்னைய பற்றி எதுவும் கிடையாது.
இருக்கட்டும். வரும்போது சத்தம் கேட்டுச்சே.
2 பெண்கள்,
இரண்டு பெண்களா இப்படி யார் யாரு?
ஒன்று வள்ளி, அதுதான் என் தங்கச்சி.
இன்னொன்று? ஆ,
இன்னொன்று யாழு சப்பட்டை.
அப்படியா? உன் பேர் என்னையா?
ஆமாம், பேர் சப்பட்டை.
உன் பேர் என்ன?
என் பேர் வீரத்தேவன்.
அட சரி, இது வரைக்கும் என்ன வீரமா பண்ணியிருக்கீங்க?
எல்லாமே வீரம் தானே. இந்த இடத்துக்கு வர்றதே ஒரு வீரம் தான், உங்களை சந்திச்சதே ஒரு வீரம் தானே.
ஓ, வருவதே ஒரு வீரம் தானே. அப்படியா?
ஆமா.
சரியா இருக்கட்டுமே.
ஆ சரி சாமி.
உங்க வீரத்தை போற்றுறேன். அதே சமயத்தில் அவங்கள பார்க்கணும், அவங்களுக்கு வாழ்த்து கொடுக்கணும்.
ஆ சரி சாமி, வர சொல்கிறேன்.
பார்க்கலாமா?
ஒரு 500 ரூபா இருந்தால் கொடுங்க.
எதுக்கு எதுக்கு நான் கொடுக்கணும்?
ஏன் 500 ரூபா இல்லையா?
எதுக்கு நான் கொடுக்கணும்னு
சரி, 500 இல்லைன்னா ஒரு 100 தள்ளிக்கிட்டு 400 கொடுங்க.
என்ன நீ என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேட்குறீங்களே, எதுக்கு?
சரி
நீங்க இல்லை, நீங்க பணம் வேண்டாம் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்களா?
சரி, 400 வேணாம், ஒரு 250 கொடு.
டேய், நானே 3 வித ஆசை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், 250 300 இருக்க என்னமோ வட்டி கொடுத்து வச்ச மாதிரி கேட்குறேன். நான் வட்டி கொண்ட பணம் வாங்கியிருக்கேனா?
சரி, ரொம்ப கோவப்படுறீங்க சாமி, ரொம்ப கோவப்படுறீங்க.
ஏன் நான் கொடுக்கணும் உனக்கு பணம்?
ஒரு 400 தள்ளிக்கிட்டு 100 கொடுங்க.
டேய், தவணைக்கார ரேஞ்சுக்கு வந்துட்டானாடா. வார தவணைக்கார வந்து கேட்ட மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க.
அட இருக்கா இல்லை?
நான் எதுக்குடா உனக்கு கொடுக்கணும்?
இருக்கா இல்லையா?
உன்கிட்ட நம்ம கடன் பட்டிருக்கனா, இல்லை கைமாத்து வாங்கியிருக்கனா?
அட ஒரு 50வது கொடுங்கய்யா.
எதுக்கு? டேய், சொல்லாம சொல்லாம முட்டையும் குட்டியும் கேட்டுக்கிட்டு இருக்க.
அட ஒரு 20வது கொடுங்கய்யா.
எதுக்கு நான் பணம் சொல்றேன்?
ஐயா ஐயா,
எதுக்கு விவரத்தவே சொல்ல மாட்டானியா? விவரம் சொல்லாமே கேட்டுட்டு இருக்கானியா?
காசு இருக்கா இல்லையா? 10 ரூபா நான் டீ குடிக்காது குடியா, எவ்வளவு குறைச்சிருக்கிறேன்.
அடேப்பா, நம்ம உங்க அப்பையோட சொத்தை வந்து ஏன்ட்ட வந்து குறைச்ச மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆ
எதுக்குடா குறைக்கிற? எதுக்குடா நான் உனக்கு கொடுக்கணும்?
சரி, ஒரு 5 ரூபா பீடி வாங்கினாலும் கொடுங்க.
சுருட்டு வச்சிருக்கேன், வாங்கிக்கிறியா?
சரி, போயிட்டு வாங்க.
போடா.
ஓசில.